இன்றைக்கி வந்து ஒரு சாங்ஸை vocal தனியாகவும் இன்ஸ்ட்ருமெண்ட் தனியாகவும் எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ கூகுளில் மொய்சஸ் ஏஐ அப்படிங்கிற வெப்சைட்டு போய்க்கோங்க. Sign Up பண்ணணும். ஸோ ஸ்டார்ட் ஃப்ரீ கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து Sign Up பண்ணிக்கோங்க. ஆட் பட்டன் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த சாங்ஸ் வேணுமோ அந்த சாங்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் செப்பரேஷன் டைப் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு அந்த ட்ராக் வந்து பிரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இருக்கிற ட்ராக்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து உங்களுக்கு vocal தனியாகவும் இன்ஸ்ட்ருமெண்ட் தனியாகவும் பிரிஞ்சிடும். லெஃப்ட் சைடில் நீங்கள் வோக்கல்ஸை மியூட் பண்ணி ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம். ட்ரம்ஸை மியூட் பண்ணி ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம்.
தடை போட நீங்க கவர்மெண்ட் எங்கேயும் கிளாமர் தான். அருமையா வயசுல எல்லாமே ஹியூமர் தான். நான் கேட்ட ஜோக்குகளை சென்சாரும் கேட்டதில்லை. நான் போட்ட ட்ரெஸ்ஸுகளை பிலிம் ஸ்டாரும் போட்டதில்லை. மடிசாரும் சுடிதாரும் போயாச்சே, ஹாலிவுட்டும் பாலிவுட்டும் போயே போச்சே, அத்தை போட்டு இத்த போட்டு கொஞ்சாச்சே, ஆக மொத்தம் பஞ்ச கட்சம் போச்சே போச்சே. ஓரங்கட்டு ஓரங்கட்டுவோ ஓலையெல்லாம்
ரைட் சைடு மேலே எக்ஸ்போர்ட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். MP3 wave ஃபார்மேட்டில் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் சிஸ்டமில் சேவ் ஆயிரும். அதை நீங்கள் ப்ளே பண்ணி செக் பண்ணிக்கலாம்.
தையலுக்கு கையை தட்டுவ அக்கடன்னு நாங்க உட போட்ட, துக்கடன்னு நீங்க எட போட்ட, தடா உனக்கு தடா. முக்கி முக்கி முத்தெடுத்தேன் முக்காலா, முத்து உர முடுக்கெல்லாம் முக்காப்பலா, சொன்னதில்ல குத்தமுண்ட பாலா, குத்தமுன்ன மூட்டிக்காரன் கொக்கோலா, ஓரங்கட்டு ஓரங்கட்டுவோ ஓலையெல்லாம் ஓரங்கட்டுவோ, தையத்த கத்த எத்த கத்த.